பாபா தரிசனம் பாவ விமோச்சனம், வியாழன் தரிசனம் விடியல் நிதர்சனம். வண்டலூர் வாருங்கள், வலியெல்லாம் மறப்பீர்கள்.
Om Sai Ram. நான் உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து பேசுகிறேன். இந்த பதிவில் முக்கியமாக ரெண்டு மூணு விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஒன்று வந்து ஜோதிடர்கள் ஏமாற்றுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஒரு கேள்வி. ஜோதிடம் உண்மையா பொய்யா அப்படின்னு ஒரு கேள்வி. பிரார்த்தனை உண்மையா பொய்யா, பிரார்த்தனைக்கு அதுக்கு சக்ஸஸ் வருமா வராதா அப்படிங்கிற ஒரு கேள்வி. பிரார்த்தனை தேவையா, அது ஹம்பாக்கா உண்மையா பொய்யா, நிஜமா இல்லையா, இதெல்லாம் ஒரு கேள்வி நிறைய பேருக்கு. சும்மா போகிற போக்கில் பண்ணிக்கிறான்ப்பா, அதெல்லாம் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வருமானு தெரியாது, சரி பண்ணா பண்ணிட்டு போட்டோம் விட்டுரு அப்படின்னு சொல்கிறவங்க இருக்காங்க. சில பேர் வந்து டைம் பாஸுக்காக வந்து உட்காந்துட்டு பார்த்துட்டு போகிறவங்க இருக்காங்க. சில பேர் வந்து உண்மையிலேயே நம்பிக்கையோடு வந்து பண்ணிக்கிறவங்க இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு சில பிள்ளைங்க நம்மகிட்ட வந்ததுங்க. அந்த பிள்ளைங்களில் வந்து கொண்டிருக்கிற பிள்ளைங்களில் ஒரு பிள்ளை, அது தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு பையனை விரும்பிடுச்சு. அந்த அந்த இது அந்த கதை எப்படி போச்சு அப்படிங்கிறது தான் அது வந்து நம்மகிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிச்சு. தேவையில்லாமல் சில நேரங்களில் நடந்து போகக்கூடிய சம்ப சம்பவங்கள் அதில் எப்படி போய் முடியுது அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு இந்த பதிவு ஒரு முக்கியமான பதிவு. பிள்ளைங்க கண்டிப்பாக ஜாக்கிரதையாக இருக்குன்றதுக்கு இது ஒரு முக்கியமான பதிவு. இந்த மாதிரி ரெண்டு மூணு விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். கடைசி வரைக்கும் கேளுங்க, அப்போ தான் உங்களுக்கு இது புரியும். கொஞ்சம் நீண்ட பதிவாக இருக்கலாம், இருந்தாலும் கூட பிள்ளைங்க, அதாவது ஒருத்தர் ஒருத்தரை விரும்பக்கூடிய பிள்ளைங்க, அப்பா அம்மா எல்லாருமே கேட்டு இது தெரிஞ்சு கொண்டு தெரிஞ்சு கொள்ளக்கூடிய ஒரு முக்கியமான பதிவு, பிரயோஜனப்படக்கூடிய ஒரு பதிவு. அதனால் கடைசி வரைக்கும் கேளுங்க. இதில் ரெண்டு மூணு விஷயத்துக்கு பதில் கிடைக்கும். ஒன்று, ஜோதிடர்கள் ஏமாற்றுவார்களா, பிரார்த்தனை உண்மையா பொய்யா அப்படிங்கிறதுக்கு பதில் கிடைக்கும். சரியா? போவோம், வாங்க பதிவுக்குள்ளே போவோம். ஜெய் சாய்ராம்.
Om Sai Ram, ஜெய் சாய்ராம். லதா ஃப்ரம் சென்னை. சாயப்பா ஒரு நல்லதை பண்ணியிருக்காரு. அதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்றேன். சாயப்பா மட்டும் இல்லை, ராம்ஜி அப்பாவும் இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் இந்த நல்லது நடந்ததுக்கு. அதனால் உங்களாண்ட இதை நான் ஷேர் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்றேன். ஒரு ஒரு பெண், அவளுக்கு டுவெண்ட்டி செவன் ஏஜ் ஆகுது. அவள் என்ன பண்ணியிருக்கா, ஃபோர் இயர்ஸாக ஒரு பையனை லவ் விரும்பின்னு வந்து விரும்பி இருந்திருக்கா ஃபோர் இயர்ஸாக. அதில் த்ரீ இயர்ஸாக வந்து அவங்க வீட்டில் ஒத்துக்கலை, ஜாதகம் சரியில்லை ஜாதகம் சரியில்லைன்னு சொல்லிட்டு அவங்க வீட்டில் ஒத்துக்கலை.
இவ வந்து அதை புரிஞ்சிக்காம நான் அவனை தான் க இவனை தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொல்லிட்டு ரொம்ப பிடிவாதமாக இருந்திருக்கா. வீட்டில் தான் வீட்லேயும் ஃபைட் பண்ணிகிட்டே இருந்து நாலு வருஷம் கடந்துட்டா. இவங்க அம்மா அப்பாவும் என்ன பண்ணுறது, ஒரே பொண்ணு செல்லமாக வளர்த்துட்டதுனால என்ன ப முடிஞ்ச அளவுக்கு அம்மா அப்பாவும் பேரண்ட்ஸும் போராடி பார்த்தாங்க பொண்ணுக்கிட்ட. அவள் புரிஞ்சிக்கிற மனநிலைமையில இல்லை. கல்யாணம் அவனை தான் கட்டிப்பேன்ற ஒரு கட்டத்துக்கு வந்துட்டா அவள். எவ்வளோ சொல்லி புரிய வச்சு நல்ல மாதிரியும் சொல்லி பார்த்தாங்க, இப்போ ஃபைட் பண்ணியும் பார்த்தாங்க. ஆனால் முடியல. அவள் புரிஞ்சிக்கிற மனநிலைமையிலேயே இல்லை. சரி விட்டுட்டாங்க. எக் எப்படியாச்சும் தலையெழுத்து பிரகாரம் நடக்கட்டும்னு விட்டுட்டாங்க. இப்போ இடையில என்ன பண்ணிட்டாரு, அவங்க அப்பா இறந்துட்டாரு. கொஞ்ச நாளுக்கு முன்னாடி தவறிட்டார் அவங்க அப்பா. அப்படின்னும் அந்த பொண்ணுக்கு மனசு மாறலை. சரி அவன் தான் வேணும்னு பிடிவாதமாக இருந்தது. அவங்க வீட்டில் மா பையனோட வீட்டில் சுத்தமாக ஒத்துக்கலை. இவளுக்கு என்ன பண்ணுறதுன்னே புரியல. அப்போ தான் யூடியூப்பில் ராம்ஜி அப்பாவை கான் பார்த்துட்டு அவருக்கு காண்டாக்ட் பண்ணியிருக்கா. காண்டாக்ட் பண்ணி பேசுனதும் அவராண்ட ஷேர் பண்ணியிருக்கா. அப்பா என்ன சொல்லியிருக்காரு, அம்மா சாய்பா சாயப்பாவாண்ட வந்து ஒரு ஒம்பது வாரம் நீ அவரை சுத்துமா, உனக்கு சாயப்பா நல்லதை செய்வார், நான் உனக்காக ப்ரேயர் பண்ணுறேம்மா கண்டிப்பான்னு சொல்லிட்டு அப்பப்போ அவள் பேசியிருக்கா ராம்ஜி அப்பா கிட்டே. அப்பப்போ அப்பாவும் ப்ரேயர் பண்ணியிருக்காரு. அவளும் வந்து ஒம்பது வாரம் வந்திருக்கா. ஒம்பது வாரம் முடிஞ்சும் அவள் பிரச்சனை தீரலையே இப்படியே இருந்த. நானும் சொன்னேன், வேண்டாம்மா அவங்க வீட்டில் வேணான்னும் போது நீயும் வேண்டாம் விட்டுடம்மா, எதுக்குமா சாயப்பா வேண்டான்னு முடிவு எடுக்கிறாரோ என்னவோ தெரியல, விட்டுடம்மா, ஏம்மா இந்த மாதிரி மன உளைச்சலுக்கு ஆளாகிற வேணும்னு சொல்லிட்டு கேட்டதுக்கு, இல்லைக்கா என்னால் அவனை மறக்க ட்ரை பண்ணி பார்த்தேன், என்னால் மறக்க முடியலை, என்ன நீங்கள் அந்த வார்த்தை மட்டும் என்கிட்ட சொல்ல மறந்துருன்னு மட்டும் சொல்லாதீங்கக்கா, எனக்காக வேணா ப்ரேயர் பண்ணுங்க, ஆனால் மறந்துருன்னு சொல்லாதீங்கன்னு சொல்லிட்டு சொன்னான். ராம்ஜி அப்பாவும் அப்பப்போ ப்ரேயர் பண்ணுவார். உனக்கு எது நல்ல அப்பா சொல்லியிருக்காரு, உனக்கு எது நல்லதோ சாயப்பா கண்டிப்பாக அதை நடத்தி வைப்பாருமான்னு சொல்லிட்டு அப்பா சொல்லியிருக்காரு. அப்புறம் அவள் என்ன ப ஒம்பது வாரம் முடிஞ்சிடுச்சு. முடிஞ்சு அடுத்து பத்தாவது வாரமும் வந்தா. வந்துட்டு போயிட்டா. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு வாரம் தாங்க ஆச்சு. அதுக்குள்ளே சாயப்பா அவளுக்கு ஒரு முடிவை சொல்லிட்டாரு. அந்த பையன் நல்ல பையன் இல்லைன்னு சாயப்பாக்கு தெரியுது நல்லா. அவங்க குடும்பத்தில் இந்த குழந்தை போனால் அந்த குடும்பத்தில் நல்ல இந்த குழந்தை ரொம்ப தங்கமான கேரக்டர், அவனுக்காக தன்னை மாற்றிக்கிட்டாங்க. இவன் நல்லா படிச்சிருக்கா, நல்லா கை நிறைய சம்பாதிக்கிறா, நல்லா அவங்க வீட்லேயும் நல்ல ஃப்ரீடமாக செல்லமாக வளர்த்து இருக்காங்க. அந்த பையனுக்காக தன்னை மாற்றிக்கிட்டா. அவனுக்கு சாதக அவன் வீட்டில் எப்படி இருப்பாங்கோ, இப்படி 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 இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சரி தன்னை அந்த ஒரு கே இதுவாக கேரக்டராக கொண்டு வந்துட்டான். அப்படின்னு இவன் தான் வேணும்னு சொல்லிட்டு தன்னை சேஞ்ச் பண்ணிக்கிட்டான் அந்த குழந்தை. அதெல்லாம் சாயப்பா நல்லா ஒம்பது வாரம் வந்தா பாருங்க, நல்லா உணர்ந்துட்டாரு சாயப்பா. இவளை பற்றி ஃபுல்லாக ஸ்கேன் பண்ணிட்டாரு சாயப்பா.
ஸ்கேன் ப அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா, இந்த பொண்ணுக்கு அந்த வீட்டில் போனால் குழந்த வாழ்க்கை சீரழிஞ்சிரும்னு சொல்லிட்டு சாயப்பாக்கு தெரியுது. ஆனால் இந்த பொண்ணுக்கு அது தெரியல. அந்த பையன் இவளை வந்து யூஸ் பண்ணியிருக்கான்னு மட்டும் சாயப்பாக்கு தெரியுது. இந்த பொண்ணு அதை உணர்ற மனநிலைமையிலேயே இல்லை. இவ கல்யாணம் நான் அவனை தான் பண்ணிக்கணும் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு பிடிவாதமாக இருக்காள கண்டி அந்த ஃபேமிலியில் போனால் இவ நல்லா இருப்பாளா, இவ ஃப்யூச்சர் நல்லா இருக்குமான்னு சாயப்பாக்கு தெரியுது. ஆனால் இவளுக்கு தெரியல. சாயப்பாக்கு சாயப்பா ஒரு அதான் நல்லதை பண்ணியிருக்காரு பாருங்களேன். ஒரு பூ செடி வந்து ரோஜா செடி இருக்குது. அந்த செடி பூ அழகாக ரோஜா பூ பூக்குது, அழகாக மலர்ந்து வருது. அந்த செடியை வந்து அந்த ரோஜா பூவை பறித்து ஒன்று சாமி படத்தில் வைக்கணும், இல்லைன்னா பெண்கள் தலையில் வைக்கணும். அப்போ தான் அந்த பூக்கு கொடுக்குற மரியாதை கடவுளுக்கும் கொடுக்குற மரியாதை நம்ம அதுதான். அது இல்லாமல் அந்த பூவை ரசனையே இல்லாதவங்க கிட்ட அந்த பூவை கையில் கொடுத்தா அதை அவங்க என்ன பண்ணுவாங்க, கசக்கி கீழே போடுறாங்க. அந்த மாதிரி வீட்டில் இந்த குழந்தை போகக்கூடாதுன்னு சாயப்பா முடிவு எடுத்துட்டு இந்த பூ எங்கே சேரணுமோ சாயப்பா முடிவு எடுத்துட்டாரு. ஆனால் அந்த பெண்ணுக்கு அது தெரியாது. இப்போ அந்த பையனை ம அந்த பையனை வேணான்னு அந்த பையனே என்ன பண்ணிட்டான், நமக்கு செட் ஆகாது சொல்லிட்டு அந்த பையனை இந்த ஒம்பது வாரம் முடிஞ்சிடுச்சு. அந்த பையனும் விலகிட்டாங்க இவனை விட்டு. விலக்கிட்டாரு பாருங்க சாயப்பா. விலக்கிட்டு இந்த பொண்ணு குழப்பத்திலேயே இருந்தா. அதுக்கப்புறம் இன்னொரு அவங்க ரிலேட்டிவ் மூலயமா ஒருத்தவங்கள ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தவங்க அவர் அவர் என்ன பண்ணியிருக்காரு, அவரண்ட இவ எல்லாத்தையும் ஷேர் பண்ணியிருந்திருக்கா. எல்லா இவ ஃபோர் இயர்ஸ் நடந்ததெல்லாம் ஷேர் பண்ணியிருந்திருக்கா. சரிம்மா, அவர் ஜாதகம் தானே அவங்க வீட்டில் செட் ஆகலைன்னு சொல்கிறாங்க, நான் பார்க்குறேன் அந்த ஜாதகத்தை கொடு, தம்பியாண்ட கொடுக்க சொல்லுன்னு சொல்லியிருக்காரு. இவ என்ன பண்ணியிருக்கா, அந்த பையன்கிட்ட இவர் நம்பரை கொடுத்து நீ காண்டாக்ட் பண்ணு, ஜாதகம் அவர் பார்த்து சொல்லுவாருன்னு சொல்லியிருக்கா. சரின்னு சொல்லிட்டு அந்த பையனை கொடுத்துருக்கு. இவரும் சொல்லியிருக்காரு. இப்போ இந்த பையன் வந்து இந்த பொண்ணுக்கிட்ட என்னன்றத விவரத்தை உண்மையை சொல்லாத மாற்றி சொல்லியிருக்கு, தனக்கு சாதகமாக மாற்றி சொல்லியிருக்கு. இவளுக்கு சந்தேகம் வந்திருக்கு. சந்தேகம் வந்த உடனே இவர்கிட்டயே கான்டாக்ட் பண்ணி கேட்டிருக்கா, என்னங்க சொன்னாங்க ஜாதகத்தில், என்ன அவர் என்னம்மா சொன்னார்னு சொன்னது, இல்லைம்மா அவர் அப்படியே மாற்றி சொல்லியிருக்காருமா, கிட்டத்தட்ட என்னாண்ட ஒன்றரை மணி நேரம் அந்த தம்பி பேசினாரு, ஆனால் உன்னாண்ட பேசுனதை நான் என்னாண்ட பேசுனதே உன்னாண்ட மாற்றி சொல்லியிருக்காருமா, அந்த ஒன்றரை மணி நேரமா நான் ஒரு லவ் பண்ணுறேன் அந்த பொண்ணை பற்றியே உன்னை பற்றியே ஒரு வார்த்தை கூட அவர் பேசலம்மா, அவருக்கு சாதகமாகவே பேசிகிட்டு இருந்தாரே தவிர நான் அவர் பேச்சில் கவனித்தேன். அவர் ஒன்றரை மணி நேரத்தில் பேசின விதத்தில் நான் எனக்கு தெரியுது அந்த பையன் உனக்கு வேண்டாமான்னு சொல்லிட்டு சொல்கிறாரு அவரு. நாலு வருஷமா இவளுக்கு தெரியல, அவர் ஒன்றரை மணி நேரத்தில் எப்படி கண்டுபிடிச்சிருக்காரு பாருங்க. இதுதான் சாயப்பா அனுப்பியிருக்காரு. கண்டுபிடிச்சிட்டு வேண்டாமா அந்த பையனை கல்யாணம் பண்ணிட்டா உன் லைஃப் நல்லா இருக்காது, ஃப்யூச்சர் வீணாக போயிடும், வேண்டாம் நான் சொல்கிறேன் நீ விலகிக்கோன்னு சொல்லிட்டு இவரே இவர் சொல்லாதவர் சொல்கிற, அவர் மேலே நல்ல மரியாதை வச்சிருக்கா இவ, இவரே சொல்லாதவர் சொல்கிறாருன்னு சொல்லிட்டு நல்லா யோசனை பண்ண ஆரம்பிச்சிருக்கா. அதுக்கப்புறம் அவங்க அம்மா வந்து சொல்லியிருக்கா, அவங்க அம்மாவும் நல்லா அட்வைஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறா, திடீர்னு அந்த பையனை வந்து நமக்கு செட் ஆகாது நான் விலகிக்கிறேன்னு விலகிட்டானான். ஃபோன் பண்ணிட்டு வச்சிட்டானா ஃபோன்.
பாருங்க, அந்த பொண்ணுக்கு சாயப்பா நல்லது பண்ணியிருக்காருன்னு தான் நான் சொல் நான் சொல்லணும். சாயப்பா மட்டும் இல்லை இதுக்கு காரணம், ராம்ஜி அப்பாவும் தான். முழுக்க முழுக்க ராம்ஜி அப்பாவும் காரணம், சாயப்பாவும் காரணம். அவள் யூடியூப்பில் பார்த்து ராம்ஜி அப்பாவை காண்டாக்ட் பண்ணவும் தானே அவள் ஒம்பது வாரம் இங்கே வர முடிஞ்சுது. அவள் வாழ்க்கை சீர் பண்ணி கொடுத்தது முழுக்க முழுக்க அந்த ஒரு நல்லது வந்து ராம்ஜி அப்பா தான் முழுக்க முழுக்க பண்ணியிருக்காரு. இதுக்கு காரணம் ஃபுல்லாக ராம்ஜி அப்பா தான். அந்த பொண்ணு வாழ்க்கையை காப்பாற்றிருக்காரு ராம்ஜி அப்பா. அந்த பொண்ணு இன்னைக்கு என்னண்ட கால் பண்ணி காலில் பேசுகிறா, இல்லை நீங்கள் அன்றைக்கி சொன்னீங்க கேட்கல, நான் இன்னைக்கு முழுமையாக சொல்கிறேன், அந்த பையன் வேண்டாம், நான் விலகிக்கலான்னு முடிவில் இருக்கேன், நான் அலைன்ஸ் பார்க்க சொல்லியிருக்கேன் எங்கள் வீட்டிலன்னு சொல்லிட்டு சொல்லிட்டான். ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு எனக்கு. அதை தான் உங்களாண்ட நான் ஷேர் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டேன். சாயப்பா எவ்வளோ வேலை பார்த்துட்ருக்காரு பாருங்க, எனக்கு மட்டும் தெரிஞ்சால் பத்தாது, உங்களுக்கெல்லாம் தெரியணும்னு நான் ஆசைப்பட்டேன். அதனால் உங்களாண்ட நான் ஷேர் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டேன். இந்த ஒரு நல்ல விஷயம் பண்ணி வச்சதே நம்ம ராம்ஜி அப்பா தான். அவருக்கும் முழுக்க முழுக்க நான் நன்றியை சொல்லிக்கிறேன். அந்த பொண்ணும் சொல் அந்த பொண்ணும் சொல்கிறா, என்னை ராம்ஜி அப்பா கூப்பிடலன்னா அந்த கோயிலுக்கே நான் வந்திருக்க மாட்டேங்க, எனக்கு தெரிஞ்சிருக்காது, அந்த இடத்துல இருக்கிறது, நான் அந்த பக்கம் தாம்பரத்தை தாண்டினதில்லை, எனக்கு தெரியாது. ஆனால் ராம்ஜி அப்பா தான் முழுக்க முழுக்க என் என் வாழ்க்கையை காப்பாற்றுனதுன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணே மனசு மனசில் நினைக்கிறா, நல்லா தெரியுது. அதனால் ராம்ஜி அப்பாவுக்கு தான் முழுக்க முழுக்க காரணம். எவ்வளோ நல்லதை பண்ணி வச்சுருக்காருங்க பாருங்களேன் நம்ம ராம்ஜி அப்பாவும் சாயப்பாவும். Great great great. Om Sairam, Jai Sairam.